Hello guys, welcome back. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல முக்கியமா ஜெர்மனியை பத்தி சில விஷயங்களை பார்க்க போறோம். நீங்க ஒருவேளை ஜெர்மனிக்கு வரணுன்ற ஐடியா வச்சிருக்கீங்களா? மூவ் ஆகி வரணுன்ற அவசியம் இல்லை. நீங்க டூரிஸ்டாவே வந்தாலும் இந்த விஷயத்த கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த விஷயங்களை நீங்க இங்க வந்து பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பா ஜெர்மன்ஸை அப்செட் பண்ணும். இது வந்து அவங்க மூஞ்ச காமிக்கிறது மட்டும் இல்ல, அவங்க சம்டைம்ஸ் உங்க திட்டமும் செய்ய நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி என்ன பெருசா அவங்களை கோவப்படுத்திடும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் இங்க ஒரு ரூல் மாதிரி தான். அதெல்லாம் இங்க பண்ணக்கூடாது. அதெல்லாம் என்னன்றதை வீடியோ பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஜெர்மன் வந்து ஃப்ரெண்டே ஆயிட்டாலும் அவங்க கிட்ட பர்சனல் கொஷின்ஸை கேட்காதீங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம கல்ச்சர் படி நம்ம ஒருத்தவங்களை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு நிறைய கொஷின்ஸ் நம்ம கேட்போம். அவங்க தப்பா நினைப்பாங்க, தப்பா நினைக்க மாட்டாங்க. பட் ஸ்டில் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஓ அப்படியா உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க, ஓ உங்களுக்கு சிப்ளிங்ஸ் இருக்காங்களா, அம்மா அப்பா எங்க இருக்காங்க, என்ன செய்யறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம நார்மலா கேட்கிற கேள்விகள். ஆனா நீங்க ஒரு ஜெர்மன் கிட்ட பேசுறீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கிறிஸ்ப் அண்ட் கிளியரா இருப்பாங்க. என்ன டாபிக் பத்தி பேசுறோமோ அந்த டாபிக் மட்டும் பேசிட்டு போயிடுவாங்க. அதை தாண்டி நீங்க வந்து சும்மா டைம் பாஸ்க்கு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில கொஷின்ஸ் நீங்க கேட்கறது அவங்களுக்கு வந்து அது அவங்க அஃபண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. Which means அவங்களுக்கு அது பிடிக்காது. அவங்க கிட்ட அந்த மாதிரி கேள்வி கேட்டுறாதீங்க. சில ஜெர்மன்ஸ் வந்து இந்த கேள்வி கேட்கறதுனால எதுக்கு இந்த மாதிரி கேள்வி என்ன கேட்கறாங்க, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே, நம்ம இதை பத்தி பேசுறதுக்கே இங்க வரலையே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. So don't ask any personal questions. அடுத்து நீங்க ஆல்ரெடி இதை நீங்க என்னோட ஷார்ட்ஸ் ஒன் ஆஃப் the ஷார்ட்ஸ்ல பார்த்துருப்பீங்க. பர்த்டேஸ் இங்க செலிப்ரேட் பண்றாங்க இல்லையா? நம்ம ஊர்ல நாளைக்கு பர்த்டே இல்ல நெக்ஸ்ட் வீக் பர்த்டே அப்படின்னா ஒருவேளை அவங்கள பாக்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா நீங்க ஒன் வீக் முன்னாடியோ இல்ல டூ டேஸ் முன்னாடியோ ப்ரையரா நம்ம வந்து விஷ் பண்ணுவோம். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லுவோம்ல. இங்க அதை பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா ஜெர்மன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வீ நம்ம ஊர்ல சில பிலீஃப் இருக்குல்ல, இது பண்ணா இது நடக்கும் அப்படின்னு நம்புவாங்க, இது செஞ்சா அது நடக்கும்னு நம்புவாங்க. அந்த மாதிரி இங்க பர்த்டேஸ நீங்க முன்னாடியே விஷ் பண்றீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பேட் லக்கை எடுத்துட்டு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இது வந்து இப்ப இருக்க யங்கர் ஜென்ரேஷன்ல அது உண்மையிலேயே அவங்க அதை நம்பி கன்சிடர் பண்றாங்களான்னு தெரியல. பட் நீங்க ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ஃபேமிலி உங்களுக்கு தெரியுது, இல்ல நீங்க உங்களை புதுசா நீங்க வந்து ஒருத்தவங்களை ஒரு ஜெர்மன் வந்து உங்க ஃப்ரெண்டா இருக்காங்க அப்படின்னா ஜெர்மன்ஸ்னாலே பர்த்டேஸ முன்னாடி விஷ் பண்ண மாட்டாங்க. நீங்க ஒன் வீக் என்ன, நீங்க லேட்டா கூட விஷ் பண்ணிக்கோங்க. பட் ஜெர்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பர்த்டேஸ் அப்படின்னா ஒண்ணு அன்னைக்கு இல்ல அன்னைக்கு அப்புறம் மட்டும் தான் நீங்க விஷ் பண்ணணுமே தவிர தவிர அட்வான்ஸா நீங்க பர்த்டேஸ்க்கு விஷ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அது வந்து சில ஜெர்மன்ஸ் வந்து அதை அப்செட் பண்ணும். என்ன என்ன பர்த்டே எனக்கு நாளைக்கு தானே, இன்னைக்கு எதுக்கு விஷ் பண்றாங்க, அது வந்து அவங்களுக்கு பேட் லக்கு கொண்டு வரும் அப்படின்றது அவங்களோட சின்ன பிலீஃப், அவ்வளவுதான்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஊர்ல இருக்கவங்களுக்கு பண்றது ரொம்பவே கஷ்டம். பட் நீங்க ஜெர்மனில வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி பங்க்சுவல். இப்போ வந்து நார்மலா நீங்க ஒரு பெரிய மீட்டிங் அப்படின்லாம் இல்லை, ஒரு ஃப்ரெண்டை வந்து நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, நாலு மணிக்கு இந்த இடத்துல மீட் பண்றேன் அப்படின்னு சொன்னா நீங்க டூ மினிட்ஸ் ஏர்லியாவும் போகக்கூடாது, நீங்க டூ மினிட்ஸ் லேட்டாகவும் போகக்கூடாது, கரெக்டான டைமுக்கு போகணும். Because அதை வந்து ஜெர்மன்ஸ் பயங்கரமா ஃபாலோ பண்ணுவாங்க. நான் சொல்றேன் இல்லையா, இது நீங்க ஒர்க் ரிலேட்டட் மீட்டிங் இல்ல ரொம்ப முக்கியமான மீட்டிங்கா இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை. ஒண்ணுமே இல்லை, நீங்க எதையோ கொடுக்கணும், நான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருப்பீங்க அப்படின்னா நீங்க டாங்னு ஃபைவ் ஓ கிளாக் அங்க இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணுங்கன்னு இல்லை, அதை தான் நீங்க பண்ணி ஆகணும். ஒரு வேளை நீங்க one or two minutes late ஆயிட்டா கூட அந்த பர்சனோட ஃபேஸ், ஒரு ஜெர்மனா இருக்காங்க அப்படின்னா அவங்க மூஞ்சியே மாறிடும். நீங்க நினைக்கலாம், என்ன ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தானே லேட் ஆச்சு, ஃபைவ் நம்மளோட ஊர்ல வந்து ஃபைவ் டென் மினிட்ஸ் லேட் ஆகிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஃபைவ் ஓ கிளாக் வரேன்னு சொன்னா ஃபைவ் டென் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். பட் இங்க வந்து அது ரொம்ப பெரிய விஷயம். சில பேர் வந்து உங்ககிட்ட ப்ராப்பரா ரிப்ளையோ இல்ல உங்களை வந்து ஆஹ் முகத்தை காமிச்சிருவாங்க உடனே. அது நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம், ஓகே ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆனதுனாலதான் அவங்க இப்படி வந்து நம்ம கிட்ட ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றது. ஸோ ஜெர்மன்ஸ்க்கு வந்து டைமுக்கு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏதோ ஒரு பிளான் பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஜெர்மன் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லை ஜெர்மன் தெரிஞ்சவங்க கூடயோ ஏதோ ஒரு பிளான் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட் வீக் இங்கே போகலாமா, இது செய்யலாமா, இல்லை இதை பண்ணலாமா அப்படின்னு பிளான் பண்ணும்போது ஒருவேளை அவங்க ஜெர்மனாக இருக்காங்க அப்படின்னா பி சர்டன். அதாவது நீங்க என்ன பண்ண போறீங்கன்றத அது ஒரு மாசம் முன்னாடியா இருந்தாலும் ப்ராப்பரா அவங்களுக்கு சொல்லிருங்க, ஆமா இல்ல. ஏன்னா ஜெர்மன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ரொம்ப அதுல ரொம்ப ப்ராப்பரா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நாள்ல ஆல்ரெடி இன்னொரு பிளான் இருக்கு அப்படின்னா, ஒரு நான் வந்தா வருவேன், நம்ம ஊர்ல நம்ம சொல்லுவோம்ல, சில பேர் கேட்டாங்க பாப்போம் என்ன பண்றது என்னன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டூ டேஸ்க்கு முன்னாடி வரைக்கும் அந்த பிளான் நம்ம ட்ராக் பண்ணுவோம். பண்ணிட்டு சம்டைம்ஸ் சாரி என்னால வர முடியல அப்படின்றவோம், இல்ல வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இல்ல நான் இப்ப வரலான்னு இருக்கேன். இது வந்து ஜெர்மன்ஸ் கிட்ட ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. உங்களுக்கு வர முடியாதுன்னா இல்ல என்னால வர முடியாது, ஒருவேளை உங்களுக்கு வேற பிளான் இருக்கு, அது டிலே ஆகாம இருந்துச்சுன்னா நான் வரதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு இருந்தாலும் நீங்க வரலன்னே சொல்லிட்டு இந்த மாதிரி பிளான் இருக்குன்னு நீங்க டேரக்டாவே சொல்லிடலாம். அது அவங்க அஃபெண்ட் பண்ணாது. பட் நீங்க இந்த மாதிரி ஒரு பிளான் இருக்கு, நான் முடிஞ்சா கண்டிப்பா வர ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்கள ரொம்ப அஃபெண்ட் பண்ணும். ஸோ நீங்க ஒரு பிளான் பண்றீங்கன்னா பி ஷூர் ஆஃப் it, வரல வரேன் அப்படின்றத ரொம்ப சர்டனா அவங்க கிட்ட நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க அதை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆஹ் நீங்க ஒண்ணு சொல்லிட்டு அதை வேற மாதிரி மாத்துறீங்க அப்படின்னா அதை அவங்களை பயங்கரமா அப்செட் பண்ணும். So just be sure of what you speak. அது வந்து ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஜே வாக், அதாவது இந்த ஜீப்ரா கிராசிங் அப்படின்னு இருக்கும்ல, அந்த ஏரியால மட்டும் தான் நம்ம கிராஸ் பண்ணணும். நம்ம ஊர்ல நம்ம பண்ணுவோம்ல, ஆள் நடமாட்டமே இருக்காது, வண்டி எதுவுமே இருக்காது, இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம கண்டிப்பா கிராஸ் பண்ணலாம், யாருமே நம்மளை பார்க்கல அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணுவோம்ல. ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் உங்களை யாரையுமே நீங்க உங்களை பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. உங்க கண்ணு முன்னாடி யாருமே இல்லைனாலும் நீங்க மட்டும் அந்த உலகத்துல இருந்தாலும் அந்த இடத்துல கிராஸ் பண்ணக்கூடாதுன்னா அவங்க பண்ண மாட்டாங்க. They are Germans. அந்த மாதிரி தான் ரூல்ஸை வந்து, ரூல்னா அந்த ரூலை அப்படி மதிப்பாங்க. சின்ன வயசுல இருந்து பெரியவங்க இருக்க வரைக்கும் ரூல்ஸை அப்படி ஃபாலோ பண்ணுவாங்க. Because they love they love following rules. So அவங்க இப்போ வந்து நீங்க நினைக்கலாம், காலையில அஞ்சு மணி, ஆள் நடமாட்டமே இல்லை, ஒரு வண்டி கூட இல்லை, வண்டி சவுண்டும் கேட்கல, இப்போ நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க கிராஸ் பண்ணுவீங்க. பட் எங்கேயோ இருந்து ஒரு தாத்தாவோ ஒரு பாட்டியோ, ஜெர்மன் தாத்தாவோ ஒரு பாட்டியோ சவுண்ட் வரும், உங்களை லிட்டரலா திட்டுவாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க, நீ தான் வந்து சில்ட்ரனுக்கு எக்ஸாம்பிளா இருக்கணும். நீங்க நினைப்பீங்க, என்னடா இது, ஒரு காரும் இல்லை, ஒரு வண்டியும் இல்லை, ஆள் நடமாட்டம் இல்லை, இங்க நான் கிராஸ் பண்ணா என்ன? அவங்கள பொறுத்த வரைக்கும் யாராவது பாக்குறாங்களா இல்லையா அப்படின்றது இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ரூல் அப்படின்னா பாக்குறாங்க இல்லைன்றதெல்லாம் இல்லை, நீங்க அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ ஜீப்ரா கிராசிங் இருக்க இடத்துல மட்டும் தான் நீங்க கிராஸ் பண்ணணும். நார்மலா வந்து வேற இடத்துல நான் இந்த இடத்துல கிராஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்க கிராஸ் பண்ணிடக்கூடாது ரோட்ல. அண்ட் ஆல்சோ இங்க வந்து சைக்கிள் லேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியா இருக்கு. அந்த சைக்கிள் லேன்ல மட்டும் தான் நீங்க சைக்கிள் ஓட்டணுமே தவிர, நீங்க தப்பி தவறி இப்படி சைட்ல வந்தோ அந்த மாதிரி ஓட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பா யார்கிட்டயாவது நீங்க ரோட்ல திட்டு வாங்குவீங்க. கண்டிப்பா கூப்பிட்டு உங்களை திட்டிடுவாங்க. Because அது வந்து it's a rule, இதை நான் கண்டிப்பா ஃபாலோ பண்ணி இங்க வந்து அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். நம்ம நினைப்போம் இது என்ன, இது யாருமே இல்லை, இது நான் பண்ற, அது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நான் சொல்ற அந்த ஜீப்ரா கிராசிங் இருக்கு இல்லையா, கிராஸ் பண்ற இடத்துல சிக்னல் போட்டிருப்பாங்க. அந்த சிக்னல் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு இது நம்ம கீழே அந்த ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணா மட்டும்தான் உங்களை ஒரு ஃபியூ மினிட்ஸ் வெயிட் பண்ண வச்சு அது வந்து க்ரீனா மாறும். ஸோ ரெட்ல இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா அந்த இடத்துல நிக்கணும். இது நம்ம ஊர்ல சொன்னா எல்லாரும் சிரிப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெட்ல இருக்கு, நீங்க கிராஸ் பண்ணக்கூடாது, பட் அவ்வளோ இருட்டு, வண்டியே இல்லை, வண்டியே இல்லை, அந்த ரோடு ஃபுல்லா வண்டியே இல்லை, ஆளே இல்லை, பட் அங்க ரெட் இருக்கு, என்ன பண்ணுவோம், நம்ம பாட்டு கிராஸ் பண்ணி போயிட்டு இருப்போம். பட் ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ணக்கூடாது, அது கிரீன்ல வந்தா மட்டும் தான் நீங்க பண்ணணும். So it is a rule. அதை வந்து அவங்க மற்றவங்களுக்காக அப்படின்னு இல்லை, இது எனக்கு கொடுக்கப்பட்ட ரூல், இதை நான் ஃபாலோ பண்ணுவேன். அதை வந்து நீங்க இந்தியனா இருந்தாலும் எந்த ஊருக்காரனா இருந்தாலும் நீங்க ஜெர்மனிக்குள்ள வரீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். ஒரு வேளை யாரு கண்ணிலையாவது நீங்க அதை பட்டுட்டு அப்படின்னா கண்டிப்பா உங்களை திட்டுவாங்க. திட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஜெர்மன்ஸை ரொம்பவே அப்செட் பண்ணும், அதை பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்து என்ன சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்னா, இது எனக்கு ப்ராப்பரா எப்படி இந்த பாயிண்ட் கன்வே பண்றது அப்படின்னு தெரியல, but I try my best. இதை வந்து நான் என்ன மீன் பண்ணி கன்வே பண்ணுமோ அதை நான் கன்வே பண்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Germans are very economical. They are very very economical. இதை நான் என்ன எப்படி மீன் பண்றேன் அப்படின்னா, நம்ம காசு நிறையா இருக்கு அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணுவோம் இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நீங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போறீங்க, சரியா?
ரெஸ்டாரண்ட்ல சில பேர் டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படி டிப் பண்ணுவாங்க. இதே இப்போ நிறைய முக்கியமாக ஜெர்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் டிப் பண்ணுவாங்க. லிட்ரலி ஒரு டூ யூரோஸ் ஃபைவ் யூரோஸ் அவ்வளோதான் பண்ணுவாங்களே தவிர அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க. இது வந்து அவங்க கிட்ட காசு இல்லை அப்படின்ற மீன் இல்லை, நம்மளை விட அவங்க ட்ரிபிள் என்ன நிறைய மடங்கு காசு அதிகமாக வச்சிருப்பாங்க. பட் ஸ்டில் நம்ம யோசிப்போம்ல, ஏ என்கிட்ட காசு நிறைய இருக்கு, நான் இதை பண்றேன், இதை நான் வாங்குறேன், இதை நான் செய்வேன். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப யோசிச்சுதான், அதாவது அவ்வளோ ஈஸியாக அவங்க காசு இப்படி கொடுத்து இது வாங்கி இது அப்படி பண்ணிட மாட்டாங்க. அவங்க வந்து நம்ம சொல்றோம்ல சேவ் பண்றோம் அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரிதான் அவங்க கிட்ட காசு எவ்வளோ இருக்குன்றத பேஸ் பண்ணி அவங்களோட பர்ச்சேஸ் அது இருக்காது. காசு என்கிட்ட எவ்வளோ இருந்தாலும் கம்மியா இருக்கோ அதிகமா இருக்கோ, இது வந்து எனக்கு நான் வாங்க மாட்டேன், இது எனக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட். ஸோ எந்த இடத்துலயும் நீங்க ஒரு ஜெர்மன் ஃப்ரெண்டா இருந்தாலும் நம்ம இந்தியன் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் நம்ம விளையாட்டுக்கு ஜோக் அடிப்போம்ல, ஏ பா காசை செலவு பண்றதுக்கு இவ்வளோ யோசிக்கிறாங்கப்பா, என்ன பயங்கர சீப்பா இருக்கீங்களே அப்படின்னு நம்ம ஒரு விளையாட்டுக்கு கூட நம்ம அதை சொல்லிடக்கூடாது. Because அது அவங்கள பயங்கரமா அப்செட் பண்ணும். ஏன்னா உண்மையிலேயே அவங்க பேங்க் பேலன்ஸ் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து வான்னு தான் பார்ப்போம், ஏன்னா அவ்வளோ காசு வச்சிருப்பாங்க. பட் அவங்க வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க காசை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து செலவு பண்ணிட மாட்டாங்க. சில பேர் கேட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இந்த ஃப்ளூ மார்க்கெட் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதாவது யூஸ்ட் ப்ராடக்ட்ஸை போய் அந்த இடத்துல விற்பாங்க. இப்போ நான் வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வாங்குவேன். Because அது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதுல அதை ஷோகேஸில் தான் வைக்க போகிறோம். அண்ட் மோர் ஓவர் அது வந்து ரொம்ப ஆன்டிக் பீஸாக இருக்கும், அதனால நான் வாங்குவேன். இது நான் ஏன் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸே அதில் போய் வாங்குவாங்க. ஆனால் அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கும். நம்ம நினைப்போம் காசா இல்லை இவ்வளோ காசு வச்சுட்டு ஏன் இங்கே வந்து வாங்குற, போய் நல்ல பிராண்ட்ல நல்லா வாங்க வேண்டியதானே அப்படின்னு யோசிப்போம். அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் இதை எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ண போறேன், எதுக்காக யூஸ் பண்ண போறேன், இவ்வளோ காசு நான் இதுக்கு போடணுமா அப்படின்னு பயங்கரமா யோசிப்பாங்க. அனலைஸ் பண்ணி தான் காசை போட்டு ஒரு பொருளை வாங்குவாங்க. எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குன்றது அவங்களுக்கு மேட்டர் இல்லை. ஸோ எந்த காரணத்துலையும் நம்ம வந்து விளையாட்டுக்கு கூட ஆஹ் அவனா ஐயோ காசை இவ்வளோ ஈஸியாக செலவு பண்ணவே மாட்டான் அப்படின்னு ஜோக் கூட பண்ணிடாதீங்க. அது அவங்கள ரொம்ப அஃபண்ட் பண்ணும். அது என்ன உண்மைன்னு நம்ம தெரியாம நம்ம ஜோக் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது நம்ம கல்ச்சர்னு இல்லை, யூஎஸ் யூகே நார்மலாக அப்ராட்ல மற்ற கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா ஒன்றா உட்காந்து சாப்பிடும் போது நான் ஒன்று ஆர்டர் பண்ணுவேன், நீங்கள் ஒன்று ஆர்டர் பண்ணுவீங்க, அவங்க ஒன்று ஆர்டர் பண்ணுவாங்க, இப்படி நிறைய பேர் ஆர்டர் பண்ணுவாங்க. ஏய் கம்மி கம்மி அதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், ஏன் இது என்ன ட்ரிங்க் அப்படின்னு நம்ம பாட் குடிப்போம் இல்லையா? ஸோ ஜெர்மன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளோ பெரிய ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் it's my food, it's my drink அப்படின்னு இருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு இதை நான் எடுக்கலாமா, இதை நான் எடுத்து டேஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டுட்டு அப்போ கூட actually frankly speaking ah okay அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஜெர்மன்ஸ்க்கு வந்து மனசுல ஓ it's my food அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. ஸோ ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் ஷேரிங் ஃபுட், அதாவது என் பிளேட்ல இருக்கிறது இந்த இதை டேஸ்ட் பண்ணது, அது வந்து அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது அவங்களை அப்செட் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ஜெர்மன் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அதை பண்ணிடவே பண்ணிடாதீங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா, இங்கே வந்து நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா please try to drive like Germans. நான் இது என்ன சொல்கிறேன்னா, நான் ஸ்பீடில் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், லெஃப்ட் லேன் வந்து இங்கே வந்து பயங்கர ஸ்பீட் லேன். அங்கே வந்து ஆட்டோ அவுட்டோபான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவுட்டோபான்னா ஹைவேஸ். ஹைவேஸில் நிறைய இடத்துல இங்கே ஸ்பீட் லிமிட் இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? அதாவது ஜெர்மனியில் ஸ்பீட் லிமிட்டே இல்லை ஹைவேஸில், சில ஹைவேஸில். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஹைவேல டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் லெஃப்ட் லேனில் நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை வந்து டெயில் கேட் பண்ணுறாங்க. அதாவது ஜெர்மன்ஸ் வந்து லெஃப்ட் லேனில் ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டூ ஹண்ட்ரட் இல்லை two fifty kilometre per hour வரைக்கும் ஓட்டுவாங்க. சில பேர் பயங்கர ஸ்பீடாக வருவாங்க. அந்த மாதிரி ஓட்டுறவங்களுக்கு நடுவில் ஒரு இந்தியனா நீங்கள் வந்து ஓட்டும் போது, ஏ இல்லை நான் வந்து லெஃப்ட் லேனில் இருந்தாலும் இவ்வளோ ஸ்பீடுக்கு அப்படியெல்லாம் இல்லை, லெஃப்ட் லேன் வந்து பயங்கர ஸ்பீடாக ஓட்டுவாங்க. டெயில்கேட் பண்ணுறாங்க அப்படின்னா if you like to, அதாவது நீங்கள் நான் ஸ்பீடாக ஓட்டுவேன் பட் ஸ்டில் இதுக்கு மேலே நான் போக மாட்டேன் அப்படின்னு நீங்களே ஒரு லிமிட் வச்சுக்கிட்டீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் ரைட் லைனுக்கு வந்துருங்க. நீங்கள் லெஃப்ட் லைனில் வந்து போகவே போகாதீங்க. Because left லைனில் பார்த்தீங்கன்னா கார்ஸ் வந்து லிட்ரலாக பறக்கும், லிட்ரலாக பறக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செகண்டுன்னு இல்லை, இப்படி பார்த்துட்டு இப்படி பார்க்கறதுக்குள்ள அந்த கார் பறந்துடும். ஸோ அவ்வளோ ஸ்பீடாக லிட்ரலாக ஓட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது don't don't ever drive on the left lane. நீங்கள் வந்து ரைட் லைனுக்கு வந்துருங்க. ஸோ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, try to drive like Germans. நான் வந்து ஸ்பீடாக ஓட்டுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல, உங்கள் ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லேனை மாற்றிக்கோங்க அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். So don't do this in Germany. So next வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இதை பற்றி நான் ஆக்சுவலி எந்த வீடியோஸ்லேயும் பேசினதில்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்ட் வார் செகண்டில் வந்து இந்த ஹிட்லர் இருந்தப்ப விஷயங்கள் நடந்தது இல்லையா? அதாவது ஹிட்லரை சார்ந்த விஷயங்கள். அதாவது இந்த ஜெர்மன்ஸை பொறுத்த வரைக்கும் they don't like to speak about it. அது வந்து அது ஒரு கரை மாதிரி. இந்த ஜெர்மன்ஸ், இந்த ஜெர்மன் அப்படின்ற ஒரு இந்த கண்ட்ரிக்கே அது வந்து ஒரு கரை மாதிரி. அதனால அவங்க வந்து நாசி ஜோக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அடிச்சிடவே அடிச்சிடாதீங்க. நான் என்ன மீன் பண்றது சொல்றேன்னா, நம்ம ஊர்ல நான் சொல்லுவோம்ல, ஒருத்தர் வந்து ரொம்ப ரூடா, ரொம்ப எப்ப பார்த்தாலும் ஃபேஸ் ஒரு மாதிரி வச்சிருந்தா பா பார்க்க ஹிட்லர் மாதிரியே இருக்காரு அப்படின்னு சும்மா கூட ஜோக் அடிப்போம்ல, அந்த பேரை ஜெர்மனில எடுத்துடவே எடுத்துடாதீங்க. அது போலீஸ் கேஸ் வரைக்கும் போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா அது ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல் ஜெர்மனில. நாசி ஜோக்கை அடிச்சிடாதீங்க, ஹிட்லரை பத்தி பேசிடவே பேசிடாதீங்க. அதை பேசுனீங்கன்னா நிறைய ஜெர்மன்ஸ் வந்து அதுல வந்து அஃபண்ட் ஆவாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வேர்ல்ட் வார் டூவை பத்தியோ அதை பத்தி தான் பேசணுன்ற அவசியம் இல்லை. நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸை கிண்டல் பண்ணும்போது கூட ஆ he is like Hitler அந்த மாதிரி எதுவுமே பேசிடாதீங்க. நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அது அது பெரிய விஷயமே இல்லை. இங்க வந்து அது it's a very huge thing, அதை பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நான் சொல்ல போறது வந்து என்னப்பா இது என்ன இப்படி ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல பர்த்டேஸோ இல்ல ஏதோ ஒரு பார்ட்டி நீங்க செலிப்ரேட் பண்றீங்க, ஆஹ் ஒரு ஃபைவ் பீப்புளுக்கு மேலே நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க, உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சத்தமாக இருக்க போகுது உங்கள் வீடு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இன்வைட் பண்ண வேண்டாம். பட் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கவங்க, கீழே ஃப்ளோரில் இருக்கவங்க, பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு ஒரு பார்ட்டி இருக்குது அப்படின்னு. Let them be informed. ஒருவேளை நீங்கள் அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் ஒரு பார்ட்டி வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா many Germans would get upset. அவங்கள பொறுத்த வரைக்கும் they want to be informed. ஓ, இன்னைக்கு வந்து இவங்க வீட்டில் ஒரு பார்ட்டி இருக்கு, என்னன்னே தெரியாம அவங்களுக்கு ரொம்ப சவுண்டா ரொம்ப சவுண்டா இருக்கிற ச அப்படி கேட்டுச்சு அப்படின்னா they'll be upset. So வந்து நீங்க ஒரு வீட்டில் வந்து தங்குறீங்க, இந்த மாதிரி பிளான் பண்றீங்க அப்படின்னா it is better if you inform your neighbour, இந்த மாதிரி நாங்கள் பார்ட்டி வைக்கிறோம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இது வந்து ஜென்ரலாக நாய்ஸ் பற்றி, அதாவது உங்களுக்கு ரொம்ப நாய்ஸ் கேட்கக்கூடாது அப்படின்றது. பட் பொதுவாக நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி, சண்டேஸ் வந்து ஜெர்மனியில் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். எல்லாமே க்ரோசரி ஸ்டோர்ல இருந்து எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து மெயின் ட்ரெயின் ஸ்டேஷன் போறீங்க அப்படின்னா அங்கே வேணா ரெண்டு பேக்கரி ஓப்பனாக இருக்கலாம், because அது ட்ரெயின் ஸ்டேஷன் மெயின் ஸ்டேஷன்ன்றதுனால. பட் நீங்கள் வந்து யூஸ்வலாக இந்த பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் போவீங்க, க்ரோசரி ஸ்டோர் போவீங்க, இல்லை மீட் வாங்கணும் போவீங்க, எந்த கடையுமே இருக்காது. சண்டேஸ் வந்து எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். இது வந்து கடைகள் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு டாக்டரை பார்க்க போகணுன்னாலும் நம்ம ஊர்ல வந்து சண்டேஸ்னா என்ன டாக்டரை பார்க்கலாம்ல, இங்கே அப்படி இல்லை. ஹாஸ்பிட்டல்ஸ், கிளினிக்ஸ் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். நீங்க எந்த வேலை டாக்டரா இருந்தாலும் இங்க சண்டே ஆனா லீவ். அதாவது உங்க மைண்ட்ல, அதாவது உங்க பாடிக்கு எல்லாமே ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி. சண்டே ஆனா நீங்க ஃபுல்லா ரீசெட் பண்ணிட்டு திருப்பி மண்டேல இருந்து நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. அதோட ஒரு பிரேக் தான் சண்டே. ஸோ அது என்ன ஆக்குபேஷன்ன்றதுலாம் இங்க இல்லை. நீங்க டாக்டரா இருந்தாலும் லீவு, டாக்டர் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு உண்மையிலேயே டாக்டரை உடனே பார்க்கணும் அப்படின்னா எமர்ஜென்சி செக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதாவது இப்போ எமர்ஜென்சிக்குன்னு ஒரு செக்ஷன் இங்க இருக்கும். இப்போ நாங்க இருக்கிற இடத்துல இங்க எமர்ஜென்சிக்குன்னு ஒரு இடம் இருக்கு. உங்களுக்கு எமர்ஜென்சினா அங்க போகணும். எமர்ஜென்சி டாக்டர்ஸ் இருப்பாங்களே தவிர நார்மலா நீங்க பாக்குறீங்களா கைனகாலஜிஸ்டோ ஸ்கின்னோ இல்ல எதுவும் ரிலேட்டடா நீங்க எந்த டாக்டரை பாக்குறீங்களோ அவங்கெல்லாம் சண்டேஸ்லாம் இருக்க மாட்டாங்க. நீங்க மண்டே போய் தான், அதாவது எப்ப அப்பாயின்மெண்ட் கிடைக்குதோ அப்பதான் அந்த டாக்டரை போய் நீங்க பாத்துக்கணும். ஸோ இங்க வந்து சண்டேஸ் வந்து க்ளோஸ்ட் இல்லையா? இது எந்த அளவு அவங்க மதிக்கிறாங்கன்னா அது நாய்ஸ்க்கு தான். அதாவது வீட்டுல வந்து நீங்க எந்த சத்தமும் போடக்கூடாது, ரொம்ப சத்தமா பேசக்கூடாது, வேக்யூம் கிளீனர் போடக்கூடாது, மிக்சர் யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ரொம்ப கீனா இருப்பாங்க. கொஞ்சம் சத்தம் கேட்டுச்சுன்னா போதும் உடனே உங்க வீட்டை தட்டி கேட்பாங்க, என்ன பண்றீங்க, இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு வந்து குவயட் டே, சண்டே அப்படின்னா குவயட் டே, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டுருவாங்க. நீங்க ரொம்ப அதை வந்து அந்த ரூலை ரொம்ப ஃபாலோ பண்ணாம இருக்கீங்கன்னா உங்க மேல போலீஸ் கேஸ் கூட, அதாவது கம்ப்ளைண்ட் கூட கொடுப்பாங்க. ஜெர்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ரூல் is a rule. நீ பண்ணல அப்படின்னா நான் போலீஸ் கிட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணுவேன். அது உங்ககிட்ட சொல்லி இன்ஃபார்ம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க அவங்க டைரக்டா இந்த வீட்டுல இவங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப நியூசன்ஸா இருக்காங்க அப்படின்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. போலீஸ் வந்தாலும் யார் இன்ஃபார்ம் பண்ணான்லாம் சொல்ல மாட்டாங்க, நீங்க தான் அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை உங்ககிட்ட பெனால்ட்டி ரொம்ப ஹை அமௌண்ட் ஆஃப் கெல்ட் காசு கொடுக்க கூட உங்களுக்கு வர சான்ஸ் இருக்கு. ஸோ இதை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சண்டே ஆனால் கப் சுப்னு வீட்டில் வந்து அப்படியே அமைதியாக சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். அதுதான் நாங்கள் யூஸ்வலாக பண்ணுவோம். ஸோ ஜெர்மனினா சண்டேஸ் அப்படி தான் இருக்கும். லாஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா கார்பேஜ் டிஸ்கார்டிங். ஸோ இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து இந்த டீக்ரேடபிள், பயோடிகிரேடபிள், நான் பயோடிகிரேடபிள் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து குப்பை போடுறதெல்லாம் வந்து இப்போ ஓரளவு மக்களுக்கு வந்து அந்த நாலேஜ் வந்து தனித்தனியாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கீழே டஸ்ட்பின்ஸ் இருக்கும்போது செப்பரேட் பண்ணி தான் இருக்கும். அதாவது ஃபுட் வேஸ்ட் தனியாக போடணும், பிளாஸ்டிக்ஸ் தனியாக போடணும், சில பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து ரீசைக்கிளபிளாக இருக்கும், அது தனியாக போடணும். நீங்கள் பேட்டரி வேஸ்ட்ஸ் இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அது தனியாக போடணும். கிளாஸ் வேஸ்ட்ஸ்லாம் அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது, அது போடணும். அண்ட் கிளாத், நீங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற க்ளோத்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து டிஸ்கார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து தனியாக அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் போடணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து ஜெர்மன்ஸ் பயங்கரமாக கீனாக நோட்டீஸ் பண்ணுவாங்க. அவங்க குப்பையை அவங்க ஒழுங்காக போடுறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் அதை ப்ராப்பராக பண்ணுறாங்களா அப்படின்றத ரொம்ப அதை கீனாக நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து தெரியாமல் தப்பாக போட்டீங்க, இல்லை யாரு கண்ணிலையும் அது பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது முக்கியமாக ஓல்டு பீப்புள் வந்து இதை ரொம்ப மதிச்சு பண்ணுவாங்க இந்த ரூலை. ஸோ நீங்கள் வந்து பயங்கரமாக திட்டு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. So even if you come as a tourist, நீங்கள் வந்து டூரிஸ்ட்டாக இந்த இடத்துக்கு வந்தாலும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு ஹோட்டலில் நீங்கள் இருக்கீங்க, இல்லை எங்கேயோ நீங்கள் குப்பை போடுறீங்க, அங்கே செப்பரேட் பண்ணி போடணும்னு இருக்கும்போது அதை ப்ராப்பராக பார்த்து நீங்கள் செப்பரேட் பண்ணி போடுங்க. அது நீங்கள் ஒழுங்காக பண்ணலை அப்படின்னா it will upset German. So so இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்றதை நம்புறேன். மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் முக்கியமான விஷயம், நம்ம புதுசாக இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதையும் நான் என்னோட இந்த யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து என்னென்ன நியூ வீடியோஸ் போடுறனோ எல்லாமே வந்து அங்கே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அண்ட் உங்களுக்கும் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye bye.